நான் இன்னைக்கு வந்து மாடி தோட்டத்துக்கு போன உடனே என் கண்ணில் பட்டது வந்து வெத்தலை தாங்க. நம்ம சுஜாதா ரவி சப்ஸ்கிரைபர் அவங்க கொடுத்த வெத்தலை பாருங்கள், என்ன ஒரு அழகாக வந்திருக்குதுன்னு. அப்புறம் 2 கட்டிங் கொடுத்தாங்க. அதில் வந்து ஒரு கட்டி 2 கட்டிங்குமே எனக்கு நல்லா வந்ததில் ரொம்ப சந்தோஷம். சுஜாதா ரவி சிஸ்டர் வள்ளியூரில் இருக்காங்க அவங்க. அப்புறம் நீட்டு காராமணி நேற்று தேடி இருந்தேன் இல்லையா, அந்த காராமணி இன்றைக்கி எனக்கு கண்ணுக்கு தென்பட்டதுங்க. உடனே அவங்களையும் எடுத்துட்டு அந்த ஆளை நேராக பாருங்கள், நீட்டு காராமணி. நான் வந்து நம்ம அவ்வளோ பேருக்குமே நம்மளோட சப்ஸ்கிரைபர் அவ்வளோ பேருக்கும் நான் எல்லா விதைகளுமே கொடுத்துருக்கேன். எல்லாமே முளைப்பு திறன் வர்றது தாங்க. ஒவ்வொருத்தராக நீங்கள் வந்து எனக்கு ரிப்ளை கொடுத்துட்ருக்கீங்க வாட்ஸ்அப்பில், ரொம்ப சந்தோஷம். எல்லா விதைகளும் கொடுத்துருக்கேன். எல்லா விதைகளுமே முளைப்பு திறன் இருக்குது அப்படிங்கிறதுனால நான் சந்தோஷமாக எல்லாருக்கும் கொடுத்துருக்கேங்க. குரூப்பில் பேர் போட்டு விட்டுருந்தேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இங்கே பாருங்கள். அதுக்கப்புறம் பச்சை மிளகா கொஞ்சம் பறித்தேன், பூக்கள் இருந்தாங்க. நாளைக்கு நான் வந்து சப்ஸ்கிரைபர் என்னெல்லாம் நம்ம இது வரைக்கும் கொடுத்துருக்கீங்க செடிகள்ங்கிறதெல்லாம் நான் ஒரு வீடியோவாக போடுறேன். எல்லா செடிகளுமே நல்லா வளர்ந்து வந்திருந்ததுங்க. அப்புறம் இங்கே பாருங்கள், அது வந்து கத்திரிக்காய், குட்டி குட்டி கத்திரிக்காய் பாருங்கள், அழகாக காய்ச்சிருக்கு பாருங்கள். அப்புறம் இந்த பக்கம் ஒரு நான் டெய்லி பார்ப்பேன், தெரியாது. இன்றைக்கி கொஞ்சம் எடுத்து பார்த்தோன்னா கத்திரிக்காய் கண்ணு தென்பட்டது. இந்த சிகப்பு கார.